ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருடத்தின் வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். ஆறிலே சனியும் ஏழிலே ராகு கேதும் ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி மூன்றிலே இருக்கின்றார். ஆக ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது ஒன்றிலும் ஏழிலும் இருக்கின்றார். பதினொன்னிலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருப்பதை இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் january மாத பலன்களை எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலில் january மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் எங்கெங்கே எந்தெந்த வீட்டில் சஞ்சாரிக்கிறது என்பதையும் எந்த தேதிகளில் கிரக மாறுதல்கள் உள்ளது கிரக மாறுதல்கள் உள்ளது என்பதையும் முதலில் பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் இருபத்தோராம் தேதி வரை ஒன்பதிலே நீசபங்கமாக இருக்கின்றார். இருபத்தோராம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே சஞ்சாரம் செய்து அவருடைய பார்வை பதினோராம் வீட்டிற்கும் ரெண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் கிடைக்கும். ராசியிலே புதன் இருக்கின்றார். எட்டு பதினொன்று கூடியவர். பதினான்காம் தேதி வரை பத்து கூடியவர் சூரிய பகவான் ரெண்டிலே இருக்கின்றார். பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலே செல்வார். நாலாம் தேதிக்கு பிறகு ராசியிலே இருக்கக்கூடிய புதன் ரெண்டிலும், பிறகு இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு அவரும் மூன்றிலே செல்வார். நாலிலே சனியும் ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரனும் இருக்கின்றார்கள். ஐந்திலே ராகும் பதினொன்றிலும் கேது இருக்கின்றார்கள். இதுதான் january மாதத்தினுடைய கிரக சஞ்சாரமும் மற்ற தேதிகளில் மாறக்கூடிய விஷயங்களையும் சொன்னேன். இதை மனதில் வைத்துக் கொண்டுதான் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி மனதில் வைத்துக் கொண்டுதான் january மாத பலன்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்க்க போகின்றோம். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் இந்த மாதங்கள் மிக பெரிய அளவிலே வெற்றி கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக பண விஷயத்தில் பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். கடன்கள் இருந்தால் எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் பெருகும். குறிப்பாக தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய அளவிலே தொழில் தொழிலதிபர்கள் சொந்தமாக தொழில் செய்கின்றவர்கள், சிறிய தொழிலதிபர்களாக இருக்கட்டும் பெரிய தொழிலதிபர்களாக இருக்கட்டும், மிக பெரிய அளவிலே வளர்ச்சி நோக்கி உங்களுடைய பயணங்கள் செய்யும் செல்லும். அதற்கு முக்கியமான காரணம் பத்தாம் வீட்டு அதிபதி இரண்டிலே இருக்கின்றார். பதினான்காம் தேதிக்கு பிறகு அவர் தான் வீட்டிற்கு ஆறிலே மறைந்தாலும் குரு பகவானுடைய பார்வை ப மாத கடைசியில் பதினோராம் வீட்டு அதிபதி புதனோடு சேர்ந்து பார்ப்பதினால் தொழிலதிபர்கள் சிறிய தொழிலதிபர்கள் முதல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வரை மிகப்பெரிய அளவிலே கொடி கட்டி பறப்பார்கள். பணம் பல வகையில் வரும். ஆனாலும் போட்டி பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். தான் வீட்டிற்கு சூரியன் ஆறிலே மறைவது ஒரு காரணம். ஆனால் குரு பார்வையால் மிக பெரிய அளவிலே லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பதை நம்பலாம். பணியில் அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்கள், வேலையில் இருப்பவர்கள் பணி இடமாற்றங்களோ அல்லது பணி பணி இடமாற்றங்களோ அல்லது வெளியூர்களுக்கு மாற்றங்களோ வரலாம். தொழிலுக்காகவும் மற்றவர்கள் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதிலும் மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிப்பார்கள். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சிறிய முயற்சியின் மூலமாகவே மாத கடைசியில் பெரிய அளவிலே திருமண முயற்சி வெற்றி அடையும். காரணம், இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவான் ஐந்திலே சென்று உச்சமடைவார். குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவர் உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினால், குருவும் சுக்கிரனும் மிக வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் திருமண முயற்சி மிக எளிய முறையில் கட்டாயம் உங்களுக்கு ஆகலாம். அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஆகக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மாத பிற்பகுதியில் அந்யுன்யமாகவும் அன்பாகவும் இருப்பார்கள். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ புதிய அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். சொத்து சுகங்கள் வாங்குவதோ வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். கணவன் மனைவியும் பணியில் இருந்தால் அவர்களுக்கு பணியில் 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 உயர்வு வரும், பண உயர்வு வரும். திருப்திகரமாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும். செய்கின்ற வேலையில் திருப்தி இல்லை என்றால் அந்த வேலைக்கு பதிலாக புதிய வேலைக்கு வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் மனசுக்கு பிடித்த வேலை வரக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக அமையும். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். பலருக்கு வெளியூர்களுக்கும் வெளி நாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்படிப்பட்டவர்கள் தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் பெரிய பொருளாதார வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உருவாகும். இளைய சகோதர சகோதரருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் வீசும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஒரு சிலருக்கு விஐபிகள் தொடர்பு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வசந்தம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டம் பதவிகள் தேடிக்கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக அமையும். அது மாத பிற்பகுதியில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். சூரியன் பதினான்காம் தேதிக்கு பிறகு அந்த வாய்ப்புகள் பலருக்கு வரும். அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பட்டம் பதவிகள் உங்களை தேடிக்கொள்ள தேடிக்கொள்ள தேடி வரும். அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொண்டு செயல்படலாம். அதன் மூலம் உங்களுக்கும் கௌரவம், அந்த பதவிக்கும் மரியாதை கொடுக்க பதவிக்கும் கௌரவத்தை நீங்கள் கட்டாயம் தேடி தருவீர்கள் என்பது தெளிவு. ஆனாலும் மாத பிற்பகுதியில் ராசிநாதன் செவ்வாய் எட்டிலே மறைவதனால் ஒரு சில தங்கு தடைகளும் போட்டி பொறாமைகளும் மறைமுகமான மறைமுகமான எதிர்ப்புகளும் இருக்கும். எது இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை பயணம் தங்கு தடையின்றி நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் வெற்றிகரமாக தனப்பிராப்தியாக பண வளர்ச்சியோடு கட்டாயம் இருக்கும் என்பது தெளிவு. அதே வேளையில் பிள்ளைகளுடைய வாழ்வில் சுபவிரயங்கள் கட்டாயம் ஏற்படும். அது அவரவர் வயதிற்கேற்றார் போல் இருக்கும். இளையவர்களாக இருந்தால் படிப்புக்காகவும், வாலிப வயதில் இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியத்திற்காக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இந்த மாதத்தில் பிற்பகுதியில் பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பெண்கள் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். வெளிநாட்டில் இருந்தவர்கள் தாய்நாட்டுக்கு வரலாம். தாய்நாட்டில் உள்ளவர்கள் வெளிநாட்டுக்கு முயற்சிகள் செய்திருந்தால் அவர்கள் வெளிநாட்டில் சேர்ந்து தனது வேலையோ தொழிலையோ பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக அமையும். பலருக்கு முதலில் சொன்னது போல நண்பர்கள் மூலமாகவும் கணவன் மனைவி மூலமாகவும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது.
கூட்டுறவு முறையில் தொழில் செய்கின்றவர்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் அவர்கள் மிக பெரிய வளர்ச்சியை நோக்கி அவருடைய தொழில் முன்னேற்றம் கட்டாயம் செல்லும் என்பது தெளிவு. அதே வேளையில் குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் மாத பிற்பகுதியில் வரலாம், அல்லது அலுவலக மாற்றங்களாக வரலாம். புதிய குடியிருப்பு கட்டி கிரகப்பிரவேசம் செல்வதோ அல்லது வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இதை காட்டிலும் உயர்ந்த இடத்திற்கு, வசதியான இடத்திற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகளோ கட்டாயம் வரலாம். பலருக்கு சொந்தமாக சொத்து சுகங்களோ அல்லது வண்டி வாகனங்களோ வாங்கக்கூடிய பாக்கியங்களும் பலருக்கு கிடைக்கும். அது அவர்கள் நீண்ட நாட்கள் கனவுகளாக இருக்கும். அந்த கனவுகளெல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. தாய்மார்களுடைய உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். மற்றபடி இந்த மாதம் ஜனவரி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய பொருளாதாரத்தையும் வளமான வாழ்க்கையை நோக்கி உங்களுடைய பயணங்கள் தொடரலாம். நிச்சயமாக குடியிருப்பு மாற்றங்களோ வேலையில் மாற்றங்களோ நிச்சயமாக உண்டு. பொருளாதாரம் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். அதுவும் பணியில் இருப்பவர்களை காட்டிலும் சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு மிக பெரிய அளவில் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செய்யும். இளைய சகோதர சகோதரிகள் முழு அளவில் வளர்ச்சி அடைவார்கள். அவருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுக்கும் வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அவர்களையும் நீங்கள் பெற்றோர்களும் சரி, நீங்களும் உங்கள் இளைய சகோதர சகோதரிகளை தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர்களும் போகின்ற போகின்ற சேர்கின்ற வேளையில் சிறப்பான எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் அவர்கள் கட்டாயம் சாதனை படைப்பார்கள். அவர்களை கண்டு உங்களுடைய மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மூலமாக பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் கட்டாயம் உருவாகும். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைப்பார்கள் அல்லது சாதனையை நோக்கி அவர்களுடைய பயணங்கள் செல்லும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். எதுவாக இருந்தாலும் மாத பிற்பகுதியில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களும் உங்கள் நீங்கள் போடக்கூடிய திட்டங்களும் முழுமையாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக உள்ளது. ஆனால் இருபத்தோராம் தேதி பிறகு புதிய முயற்சிகளை தவிர்த்துவிட்டு நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டும். உங்கள் ராசிநாதன் எட்டிலே, அவர் ஆறுக்குடையவர் எட்டிலே மறைவது ஒரு வகையில் நன்மைதான். அதே வேளையில் ராசிநாதன் எட்டிலே மறைவது என்பது அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. நிதானமாக செயல்பட வேண்டும். ஆனால் தோல்வி எந்த காரணத்தை முட்டுக்கும் வரா தோல்வி எந்த காரணத்துக்கும் வராது. காரணம், அவருக்கு வீடு கொடுத்த புதனையே அவர் எட்டாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால் தோல்வி வராது. ஆனால் விரைவாக உங்களுடைய காரியங்கள் செயல்படாது என்பதால் நிதானமாக நிறுத்தி நிதானமாக இருபத்தோராம் தேதிக்கு செயல்பட்டால் நிச்சயமாக மாதம் முழுமையாகவே உங்களுக்கு வெற்றி மாதமாகும், தொழில் விருத்தி மாதமாகும். குறிப்பாக பணம் தனப்பிராப்தி பல வகையில் வரக்கூடிய மாதமாக அமையும். கடன் இருப்பவர்கள் முழு முழுமையாக கடனை அடைத்துவிட்டு மற்றவர்கள் அதிகமாக பணம் இருப்பவர்கள் பாதுகாப்பான முறையில் சேமித்து வைத்துக்கொண்டு எதிர்கால நலனுக்காக முதலீடு செய்து வெற்றிகரமாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு சாதகமாக கிரக கிரகங்கள் அமைந்துள்ளதால் சாத சாதகமாக அமைந்துள்ளதால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே வேளையில் மாத பிற்பகுதியில் இரவு நேரங்களில் வண்டி வாகனங்கள் செல்வதை நீங்கள் தவிர்க்கவும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையாக போகவும் போகவும் உடல் நலம் சரியில்லாதவர்கள் ஐம்பது வயதிற்கு மேல் இருப்பவர்கள் கூடுதலான உடல் நலத்தில் மாத பிற்பகுதிக்கு பிறகு நிச்சயமாக உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இதை தவிர மற்றபடி சாதகமாக இருப்பதினால் சாதனை படைக்கலாம். பலமான வசந்தமான வாழ்க்கை மாத வருட ஆரம்பத்தின் ஆரம்பமே ஜா சாதகமாக இருப்பதினால் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு சாதியுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.